ஹாய் மக்களே, இன்றைக்கி சிறுகீரை கூட்டு தாங்க வைக்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் பார்த்துக்கலாங்க. சிறுகீரை க்ளீன் பண்ணி இப்படி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேங்க. பாசிப்பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேங்க. சின்ன வெங்காயம், காஞ்ச மிளகாய் ஒன்று, கடுகு கொஞ்சம், குழம்பு மசாலா பொடி கொஞ்சம், தனி மிளகாத்தூள் கொஞ்சம், தக்காளி சின்ன தக்காளி ஒன்று கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேங்க. உப்பு தேவையான அளவு. இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அடுப்பில் வடைச்சட்டி வச்சுட்டேங்க. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானது கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு வெடிச்சிருச்சுங்க. மிளகாய் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டுங்க. கருவேப்பிலை நான் சேர்த்துருக்கேங்க. உங்களுக்கு தேவையில்லைன்னா விட்டுருங்க, சேர்த்த வேண்டாம். தக்காளி சேர்த்துக்கலாங்க. தக்காளி நல்லா வதங்கட்டுங்க. தக்காளி வதங்கிடுச்சுங்க. கீரை சேர்த்துக்கலாம். கீரை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. கீரை நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ பருப்பு சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பு போட்டதாங்க டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ தண்ணியை சேர்த்துக்கலாம். அது கூட குழம்பு மசாலா பொடி சேர்த்துக்கலாங்க. தனி மிளகாத்தூள், உப்பு தேவையான அளவு எல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க.
கீரை நல்லா வேகட்டும் கொஞ்ச நேரம். சிறுகீரை கூட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.